அடுத்ததான் மெயினாக விஷயம் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சோதனைகள், அதாவது எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கிறத நீ ஃபுல்லாக பார்க்கலாம். என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த அபு தாலிபு கணவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக பனிஷ்காரம் பகிஷ்காரமாக அது ஒதுக்கி வச்சுருந்தாங்க, ஊரை விட்டு தள்ளி வச்சுருந்தாங்க. மூணு வருஷம் அபு தாலிபுடைய அந்த கணவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஊருக்குள்ளே மக்காலும் இவங்களை சேர்த்தக்கூடாதுன்ட்டு. யார் யார் அப்படின்னா, அடைக்கலம் பெற்றாங்க இல்லையா அவங்களும், அடைக்கலம் கொடுத்தாங்க இல்லையா அவங்களும், அபு தாலிபும் சேர்த்தி தான் நீக்கம் படுறாரு. அதே மாதிரி குலத்தார் இருக்காங்க இல்லையா அவங்களும் சேர்த்தி தான் நீக்கப்படுறாங்க. இந்த செய்தி பார்த்தேன் அப்படின்னா சஹீஹ் புகாரியில் மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸில் இந்த செய்தி வந்து வருது. ஹாஷிம் மற்றும் முத்தலிப் கிளையாரிடம் திருமணம், கொடுக்கல் வாங்கல், அவர்களுடன் அமர்வது, பழகுவது, வீட்டுக்கு செல்வது கூடாது என்று தீர்மானம் எழுதி காபாவில் தொங்க விடப்பட்டது. இத்தனை விஷயம் சொல்லி காபாவில் வந்து அவங்கள தொங்க விட்டாங்க. தொங்க விட்டதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு சோதனைக்காக மக்காவுக்கே மொத்தமாக அல்லாஹ் என்ன பண்ணுறான், பஞ்சத்தை கொடுக்குறான். கடுமையான ஒரு பஞ்சம் மக்காவுக்கு ஏற்படுது. இக்காலத்தில் அவர்களின் உணவும் தானியமும் தீர்ந்து போய்விட்டன. மக்காவில் இருந்த ஸ்டாக் எல்லாமே தீர்ந்து போய் உணவே இல்லாமல் போயிடுது. அப்போ மக்காவுக்கு உணவு வரும் இல்லையா, வியாபார கூட்டம் கொண்டு வரும் இல்லையா, அதை என்ன பண்ணுவாங்க மக்கா காஃபிர்கள் வழியிலே மறிச்சு, அதாவது ஊர் எல்லைக்கு வெளியே இவர் தான் இவங்க தான் தாண்டக்கூடாதுல்ல, ஒரு எல்லையில் இவங்களை சீல் வைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்க போய் அதை வாங்கி என்ன பண்ணுவாங்க, அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க, இவர்களை தடுத்து கொள்வார்கள். இவர்கள் உணவில்லாமல் இலைகளையும் தோள்களையும் சாப்பிட்டார்கள். இலைகளையும் தோல் இருக்குல்ல, தோல் பழசு தோல் இருக்குல்ல, அதை ஹீட் பண்ணி கொதிக்க வச்சு அதை சாப்பிட்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வந்து மூணு வருஷம் இப்படி கலைஞ்சிருக்கு. இங்கே நல்ல விஷயம் ஒன்று புரிஞ்சுங்க, ரசூல்லாவுடைய அந்த முன்மாதிரி நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இங்கே ரசூல்லா வந்து இந்த புரட்சியை ஏற்படுத்தினது எதுலேயுமே அற்புதங்கள் ஒன்று கூட நிகழ கிடையாது, ஒன்று சிங்கிள் கூட கிடையாது. நடந்தது எல்லாமே அற்புதம். மனித முயற்சி எப்படி இருக்குமோ, ஒரு மேனுவல் ஆப்ரேஷன் எப்படி இருக்குமோ அப்படி தான். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல உணவு கொடுக்கப்பட்டிருக்கும் வானத்திலிருந்து. அதுக்கு தகுதியான ஈமான் கொண்ட மக்கள் அவங்க, சாதாரண லேஸ்பட்ட ஆட்கள் கிடையாது. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு உதவியும் வரல. ஏன் அப்படின்னா நாம டாவு போட்டுருவோம். ஆமாம், அபு தாலிப் கணவாயில் ரசூல்லா இருந்தாங்கல்ல, நீ சகிச்சுக்கோன்னு உங்களுக்கும் எனக்கும் உபதேசம் பண்ணால் நாம் என்ன சொல்லுவோம், ரசூல்லா வானத்திலேருந்து உணவு வந்துச்சு, அந்த தைரியத்தில் அவங்க போய் இருந்தாங்க, நான் எந்த கேரண்டியில் போய் இருப்பேன்னு சொல்லி நான் நழுவிடுவேன்ல. அந்த நழுவல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அற்புதமும் பாருங்க, ரசூல்லாவுக்கு வந்து இந்த மிஷனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அற்புதங்கள்லாம் அதிகமாக கொடுக்கப்படவே இல்லை. மீதி உதவிகள் எது, பத்ருல்லா வந்து வானவர்கள் எனக்கு, அது நமக்கும் இருக்கு. அகல் பொருளை காற்று அனுப்பப்பட்டது அது நமக்கும் இருக்கு. ஈமான் நமக்கு அந்த தளம் இருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் நமக்கும் பாரபட்சமே கிடையாது. எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஹெல்ப்பும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ரசூல்லா கொடுக்கவே இல்லை. மூசா நபி கொடுக்கப்பட்ட மாதிரி இந்த பெரிய பெரிய அற்புதங்கள் மூலமாக எல்லாம் எந்த ஒரு பாதுகாப்பும் ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. எல்லாமே ஒரு மனிதர்களாக ஏற்படுத்தி ஒரு முய மனித முயற்சியில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய சப்போர்ட் இருந்திருந்தா நாமெல்லாம் நழுவுறதுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் காட்டி நம்ம டாவு போட்டு நவுந்துக்கலாம். அதெல்லாம் எங்கெங்க நம்மளால முடியும், அதெல்லாம் ஜிப்ரீல் இருந்தார் அவர் இருந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம நழுவிட முடியும். இது ஒரு விஷயம்.